இப்போ மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரிக்குள்ளே, மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரிக்குள்ளே கரியர் கைடன்ஸ் செக்ஷன், தொழில் வழிகாட்டல் பிரிவு கொஞ்சம் பார்ப்போம்னு யோசிக்கிறேன். தொழில் வழிகாட்டல் பிரிவு. அப்போ அந்த தொழில் வழிகாட்டல் பிரிவுக்கெல்லாம் பாரன். அந்த தொழில் வழிகாட்டல் பிரிவில் ரெண்டு உத்தியோகத்தர் இருக்கிறாங்க, ரெண்டு டிஓஸ் இருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து இப்போ பொறுப்பாக இருக்கிற கலா, அடுத்தது வந்து அவருக்கு உதவியாளர். உதவியாளர்ன்றதை விட ரெண்டு பேரும் ஒரே தான், DO தான், DO தான், ரெண்டு பேரும் ஐடி உத்தியோகத்தர். இப்போ இதில் வந்து பல பாடநெறிகள் என்ன இருக்குது, அவை எத்தனை வருஷம், அந்த பாடநெறிகள் எத்தனை வருஷம், என்ன NVQ level என்கிறது சம்பந்தமாக காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த நாட்களில் எப்படி இருக்கு வருகை? ரெண்டு பேரும் சொல்லணும். அந்த ரெண்டு பேரும் இந்த நாட்களில் எப்படி இருக்கு மாணவர்கள் வருகை?
இப்போதைக்கு கூட வந்து கொண்டு இருக்குது. பிள்ளைகள் பேரண்ட்ஸும் பிள்ளைகளோட கூட்டிட்டு வராங்க கோர்ஸ்களுக்கு.
பேரண்ட்ஸும் கூட்டிகிட்டு வராங்க. இப்போ இந்த நாட்கள் எனக்குள்ள நேற்று நேற்று இதெல்லாம்
இன்றைக்கு கூட பேரண்ட்ஸோட
பேரண்ட்ஸோட பிள்ளைகள் நிறைய பேரண்ட்ஸோட, பேரண்ட்ஸ் தான் பிள்ளைகளை கூட்டிட்டு வராங்க.
ஆ? கூட்டிகிட்டு வராங்க. இப்போ இந்த நேற்று இன்றைக்கு மாதிரி இருக்குது. அது ஏன் இந்த திடீர் அந்த மாற்றம்?
அவங்க இப்பதான் NVQ என்றா என்னன்றதை அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க போலும்.
ஓ, அப்படி ஒரு வகையில் அவங்க இப்போ NVQ என்ன என்ன நடக்குது என்ற விஷயங்கள் அவங்களுக்கு அதிகமாக கிடக்குது. அதுதான் நானும் செய்து கொண்டிருக்கிறேன் அடிக்கடி. இது எல்லாருக்கும் தெரிய வரணும் வந்து. பொதுவாக அன்றைக்கு நேற்று இல்லாமல் வந்தாங்களே, என்ன கோர்ஸுக்கு அதிகமாக வராங்க?
அநேகமாக அவங்க மெக்கானிக் பாய்ஸ் வராங்க, மெக்கானிக் செய்யறதுக்கு தான்.
இப்போ மெக்கானிக்கண்டா என்ன? ஸ்கூட்டர் மெக்கானிக், ஆட்டோமொபைலுக்கு வராங்க. ஆட்டோமொபைல் இல்லை இப்போ.
இப்போ ஆட்டோமொபைல் இல்லை, ஏசி.
இருக்குது, ஏசி ரிப்பேரும் இப்போ இல்லை, எல்லாம் ஜனவரிக்கு வரும். இது செய்யலாம் ஸ்கூட்டர் மெக்கானிசம்.
அது வந்து ஆட்கள் ஃபுல் ஆயிட்டு, அதனால பிந்தி வர ஆட்களை நாங்கள் இன்டேக் பண்ண முடியாது ஸ்கூட்டருக்கு.
அப்போ வாராக்கள் என்ன செய்கிறீங்க?
நாங்கள் என்ன செய்கிறோம், அவங்களுக்கு சோலர்ன்றது ஒன்று.
சோலார் பவர் டெக்னீஷியன், அதுக்கு எத்தனை இருக்குது தற்போதைக்கு?
இப்போதைக்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை சார்.
ஓ, அதுக்கு ஆட்கள் எடுத்துக்கிறீங்க. சோலார் பவர் டெக்னீஷியன் என்ன NVQ 4.
4 level.
அதுக்கு இப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. அதுவும் NVQ 4 தானே? அப்புறம் என்ன, அது நல்ல பிரயோசனமானது.
பிரயோசனமான கோர்ஸ். இப்போதைக்கு நடைமுறையில் அந்த சோலார் தானே இப்போ எல்லாரும் செய்கிறாங்க. அப்போ நீங்கள் செய்கிறது
ஓ, நடைமுறை நல்ல விஷயம் தானே. வந்து சோலார் பவர் வந்து NVQ 4க்கு பவர் அதுக்கு மாற்றலாம். என்ன மற்றது அக்ரிகல்ச்சர் கோர்ஸ் எப்படி இருக்கு?
அக்ரிகல்ச்சருக்கு பிள்ளைகள் வராங்க சார். நாங்களும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் கொடுத்து விட்டுருக்கோம். ஆனால் எடுத்துகிட்டு போனாக்கள் திரும்ப வந்ததா எங்களுக்கு தெரியல.
ஆனால் ஒரு பாடம் துவங்கிட்டீங்க நீ?
ஒரு ஃபீல்ட் அசிஸ்டன்ட் தொடங்கியாச்சு. அக்ரிகல்ச்சர் பிளான்ட் அண்ட் நர்சரி தானே இன்னும் தொடங்க.
ஓ, ஃபீல்ட் அண்ட் நர்சரி, ஃபீல்ட் அசிஸ்டன்ட் NVQ 4 துவங்கிட்டு வகுப்பு நடந்து கொண்டிருக்கேன்.
நடந்து கொண்டிருக்குது.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த பிளான்ட் நர்சரிக்கு மட்டும்தான் ஆகல, அதுவும் ரெண்டும் NVQ 4 தானே?
NVQ 4.
இப்போ வந்தாங்கண்டா அடுத்த வருஷம் இந்த ஜனவரிக்கு இங்கேயே 5 செய்யலாம், அப்புறம் வந்து இங்கேயே 6 செய்யலாம்.
5 செய்யலாம். 6 செய்யலாம்.
அதுக்குரிய அப்ரூவலில் பணிப்பாளர் தான். இந்த எப்படி எப்படி இருக்குது இப்போ இந்த நாட்களில் என்னென்ன கோர்ஸுக்கு கூட வராங்க?
இப்போ சோலார் டெக்னீஷியனுக்கு வராங்க. இன்றைக்கு வந்து ஹெச்ஆர் வந்தவர் வவுணதீவுலேருந்து, அவர்கிட்ட நாங்கள் நிறைய விளங்கப்படுத்தி
ஹெச்ஆர்னு சொன்னால்
HRDO
HRDO
ஆ
என்றால் ஒரு ஒரு டிஎஸ் ஆஃபீஸுக்கும் அப்படி அந்த தொழில் அந்த ஜொப் அந்த வேலை
தொழில் வழிகாட்டல் சம்மந்தமாக ஒவ்வொரு DO ஒவ்வொரு டிஎஸ் ஆஃபீஸுக்கும் இருக்கேன்.
இருக்காங்க.
அவர் வந்தவர் எங்கேருந்து வந்தவங்க?
அவர் வந்தவர். அவர்கிட்ட வவுணதீவு
பவுனதி.
ஆ அருந்தவ மலர் தானே நீங்கள்?
இதுலேருந்து வந்தவர். ஓ,
அருந்தவ மலர். இவ வந்து கலா கலா மற்றது வந்து அவர் தான் இப்போ பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கு. அவர் அபிவிருத்தி உத்தியோகத்தர். அதே மாதிரி கலா, இவ ரெண்டு பேரும் தான் இப்போ இந்த பிரிவுகளில் இருக்கிறாங்க. இவ வந்து அருந்தவ மலர், அருந்தவ மலர் வந்து கலா, களுவாஞ்சிக்குடி கலாவும் கொட்டைக்கல்லாறு அருந்தவ மலரும். ரைட், எப்படி இருக்குது மாணவர்களோட வருகை?
கூடுதலாக இருக்குது, கூடுதலாக.
ஆ என்னென்ன கோர்ஸுக்கு வராங்க?
இப்போ ஏசிக்கு கேட்டு வந்தவங்க பிறகு ஓ, ஆனால் ஜனவரி தான் நடக்கும்னு சொல்லி மற்ற நாங்கள் மற்ற
ஏசி இது இல்லை, ஏசி ஜனவரி தான்.
அடுத்து
கோர்ஸுகளை பற்றி சொன்னோம். நாங்கள் சோலார் டெக்னீஷியன், பிறகு இந்த அக்ரிகல்ச்சரில் 2 கோர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், இங்கிலீஷ் கோர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், மற்றது QSR quick service restaurant
ம் restaurant
அதுக்கும் வாராங்க சார்.
என்ற கோர்ஸுகள்.
என்னென்னா அவங்க 18 வயசை பூர்த்தியாக இருந்திருக்கணும். ஏன்னு சொன்னால் அவங்க 18 வயது பூர்த்தியானாங்களா இருக்கணும், அல்லது டிசம்பருக்கு இடையில 18 வயதை பூர்த்தி செய்யக்கூடிய ஆளாக இருக்கணும்.
மாதிரி குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு 18 வயது. ஆ 18 வயது, 18 வயது முடிஞ்சிருக்கும், 18 வயது முடிஞ்சிருக்கணும் அங்கே குயிக் சர்வீஸ்.
பூர்த்தி செய்யப்பட்டவர்களா? ஓ ஏன்னு
அதில் இன்னும் ஒரு இது இருக்குது, எம்ஓஹெச் ஆஃபீஸால் எம்ஓஹெச்சின்ற மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
ஓ அது கட்டாயம் எடுக்கணும் அவங்க.
ஓ, எம்ஓஹெச் விட மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. இது கட்டாயம். ஆ
ஏனெண்டா அந்த 18 வயது பூர்த்தி செய்யணுமெண்டா ட்ரைனிங் நேரம் அவங்க இபிஎஃப் பிடிஎஃப் அவங்களுக்கு விடுறாங்க.
விட்டுறாங்க.
அதனால்
ட்ரைனிங் நேரத்தில் இபிஎஃப் பிடிஎஃப் விட்டுறலாம். நிச்சயமாக 18 வயதை பூர்த்தி செய்யணும்.
பூர்த்தி செய்யணும்.
வேலை வாய்ப்பு இருக்குது இப்போதே எல்லாருக்கும் வேலை வாய்ப்புக்கு.
இப்போ அந்த டிஜிஎல் என்ற வெளிநாட்டு நிறுவனம் அவங்களுக்கு ஒரு இன்டர்வியூவும் இல்லாமல் தாங்களே அவங்க அவ்வளோ பெரிய முள் வாங்குற என்ற மாதிரி டிஜிஎல் என்ற வெளிநாட்டு வேலை.
டிஜிஎல் அதாவது குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட்ன்ற பீஸா, அந்த கோர்ஸை பீஸா கட்டனே அந்த கோர்ஸை முடிஞ்சாங்க வந்து
ஓ ஓ விசா டிஜிஎல் வெளிநிறுவனம்.
டிஜிஎல் என்ற வெளிநாட்டு நிறுவனத்தோட அவங்களுக்கு தொழில் வாய்ப்புன்றது இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
ஓ அது மட்டும் இல்லை, பீஸா மட்டும் இல்லை, அவங்களுக்கு இன்டர்வியூ இல்லாமல் அவங்கள செலக்ட் ஆக்கி அவங்க வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க.
அவன் அதிகம் ம் இன்டர்வியூ இல்லாமல் செலக்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க.
அடுத்த பிளம்பர், ஏசி
ஆ ஆ ம் ம்
வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு அவங்க அனுப்புகிறாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட பிளம்பர், ஏசி, எலக்ட்ரிஷியன் அந்த நாலேஜ் இருந்தாலும் சரி, நாங்கள் இன்டர்வியூ வச்சு அவங்க அவங்க குவாலிஃபைடுண்டா நாங்கள் அனுப்புவோம்.
ம் ம் அனுப்புவோம். என்ன நிறுவனம் அது?
டிஜிஎல்.
டிஜிஎல் என்ற நிறுவனத்தால் அனுப்புகிறாங்க. நம்ம இப்போ இப்படி பார்க்கக்குள்ள இப்போ வந்து இப்போ ரெண்டு டைம் பார்ப்போம். வந்து இங்கே ஹரிய கைடன்ஸுக்கு பொறுப்பானாக்கள் இந்த மாணவர்கள் இன்றைக்கு கூட்டம்டா என்ன செய்வோம்?
நாம் மாணவர் இன்றைக்கு கூட்டணுமென்று சொன்னால் ஸ்கூலுக்குள்ளே போகக்கூடாது சார். ஏனென்று சொன்னால் அவங்க இசிஏஎல் செய்ய தகுதி பெறாத மாணவர்கள்ன்றதால பாடசாலைக்கு சமூகம் அளிக்கிறதுல அவங்க கொஞ்சம் வெக்கம், தாழ்வு மனப்பான்மை.
வெட்கப்படுவாங்க.
பாடசாலைக்கு வர மாட்டாங்க, வாங்கண்டா வர மாட்டாங்க முதல்ல. ரெண்டாவது இன்னொரு ஒரு பாடத்தை எடுத்து கொடுத்து ஏழில் படிப்போம் என்கின்ற மனப்பாங்கில் இருப்பாங்க. டீச்சர்ஸ் மாதிரி அதே மனப்பாங்கில் அவங்கள
அவங்கள மோட்டிவேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க. வந்து அவங்களுக்கு இப்போ என்ன போகிறீங்கன்ற மாதிரி சொல்லக்குள்ள ஒன்றும் செய்யலாது.
அவங்களுக்கு நம்ம சமுத்தி ஆஃபீஸோட அணுகலாம்ன்றது தான் என்ற யோசனை.
சமுத்தி
என்று சொன்னால் அவங்களுக்கு சமைத்து கொடுப்பேன், அவ்வளோ இதில் கொடுக்குறபடியே அவங்களுக்கு கூட இதை செய்யக்கூடிய பேரண்ட்ஸோட கதைச்சி அந்த அதாவது இந்த விடயத்தை பேரண்ட்ஸுக்கு தெரிய வைக்கணும்.
பேரண்ட்ஸோட கதைச்சி சமுத்தி
அதாவது இந்த NVQ 4 இது உயர்தரத்துக்கு சமமானது
தெரிய வைக்கணும் என்றதை பேரண்ட்ஸ் நல்லா விளங்கணும்.
ஓ பேரண்ட்ஸ் எல்லாம் கொள்ளணும். விளங்குனா பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. இது இப்போ அந்தளவு நிலைக்கு இப்போ அங்கே இல்லை. இப்போ நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி சில இடங்கள்ல அதுதான் பிரச்சனை வந்து.
ஓ
மற்றது வந்து கியூ இப்போ லெவல் 4 முடிச்சு 5 முடிச்சு 6 முடிச்சு ஒரு டிகிரி எல்லாம் முடிக்கலாம் என்கின்ற அந்த நிலப்பாடு விளங்க ஒருவருக்கும் விளங்காத காரணத்தால் அது ஒரு இதை வேறு என்ன செய்யலாம் மக்கள்கிட்ட இன்றைக்கு கூட்டுறேன்டா.
டிகிரி இன்னும் விளங்கல எல்லாரும் வெளியில. நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸ்
டிஎஸ் ஆஃபீஸ் மூலம் அணுகி அவங்களோட
ஜிஏக்கெல்லாம் நாங்கள் லெட்டர் இப்போ அனுப்பியிருக்கிறோம்.
மாவட்ட செயலாளருக்கு அறிவிச்சிருக்கிறீங்க, டிஎஸ் மாஸ்டருக்கெல்லாம் அறிவிச்சிருக்கீங்க. அப்போ அவங்க வந்து அந்த மாணவர்கள கல்வி இதை கூட்டுறதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் வந்து வலய கல்வி பணிப்பாளரோட தொடர்பு கொள்ள இல்லையா?
அவருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்கோம்.
ஆ
5 வலய கல்விகளுக்கும் லெட்டர் போடுவோம்.
ம் நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை நாம் ஆரம்பத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். இதை பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் சிறிய சந்தி சிறிய சந்திங்க.
ஸ்ரீதரன் எங்களோட தான் மிஷனில் இருந்தவர்.
ஆ
நானும் அவரும் எல்லாம் மிஷனில் இருந்த நாங்கள்.
ஆறு
ஸ்ரீதரன்
அதாவது பட்டு வலய கல்வி பணிப்பாளரும் மிஷனில் இருந்தவரா?
அவர் பாய்ஸ் காம், நாங்கள் கேர்ள்ஸ் காம்.
அவர் பாய்ஸ் கோமிலிருந்து நீங்கள் கேர்ள்ஸ் கோமிலிருந்து நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கடா, நீங்கள் வாங்கி இருந்தபடியே தான் உங்களோட செயற்பாடுகள் அதிகம்.
ம்
அதே மாதிரி அவர்கிட்ட சொன்னீங்கடா, அவரை போய் ஒரு நாளைக்கு சந்திச்சு அவர்கிட்ட சொல்லுங்க என்னென்னு சொன்னால் இது சம்மந்தமான தொழில் வழிகாட்டல் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க.
ம் ம் ஓ
இப்போ நேற்று முன்தினம் பெரிய ஒரு செமினார் நடந்தது, கிட்டத்தட்ட 300 பேர் இருந்தவங்க பட்டிருப்பு வலய பணிமனையில் அவரோட தலைமையில். அதில் வந்து நீதிபதி, பிரதேச செயலாளர், ஹரிகேரியன்ஸ் டீச்சர்ஸ், சைக்காலஜி அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அது என்னென்னு சொன்னால் மாணவர்களுக்குரிய பாதுகாப்பு, மாணவர்கள் எப்படி வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரேன்னு சொல்லுவாங்க ஒரு கருத்து செய்தேன். அன்றைக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தால் அது நல்லா இருந்திருக்கும். அதை விட நீங்கள் அவரை சந்திங்க முதல் ஆரம்ப கட்டத்தில் பட்டு போல அவர்கிட்ட சொல்லுங்க, இப்படி ஒரு இதை அரேஞ்ச் பண்ணுவோம், இதுதான் எங்களோட உள்வாங்கல், இதுதான் எங்களோட உள்நோக்கம்ன்ற உடனே அவரே அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்து உங்களுக்கு எல்லாத்தையும் செய்து தருவார்.
ஓ
நீங்கள் அதை இமீடியட்லியாக செய்யுங்க சொல்லக்குள்ள அவருக்கு தெரியும். அந்த பட்டு அதாவது பட்டிருப்பு சோனம் இல்லை, ஓ லெவல் புத்தி அடையாமல் ஏழுக்கு செல்லாமல் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, ஆறு இருக்கா, அவங்களை என்ன செய்யலாம் என்கிற வேலையில் அவர் மிகவும் கண்ணு கருத்துமா உதவி செய்வார். அப்போ நீங்கள் பற்று வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீயை சந்திக்கிங்க, என்ன சொல்லியிருக்கீங்க? இப்போ அவர் கேட்ட உடனே சொல்லிட்டு அப்போ அவர் செய்யக்கூடிய ஆள் தானே.
செய்வார், கட்டாயம் செய்வார். நாங்கள் போகிற நேரமே அவர் ஆஃபீஸை விட்டு போக மாட்டார்.
ஆ எங்கே
ஓ அவர் ஆஃபீஸ் பட்ரோக்கு ஜோன் இருக்குது தானே, அவர் அங்கே இருப்பார். அந்த வேலையில எல்லாம் முடிஞ்சு பிந்தித்தான் அவர் போவார்.
பிந்தி தான் போவாரா? நீங்கள் என்ன இங்கேருந்து போய் இறங்கி அங்கே எத்தனைக்கு போகிற?
ஆ நான் அன்னைக்கு 5 மணி
5 மணிக்கு பஸ்ஸால் அவடத்தை இறங்குவீங்க. இறங்க கூட அங்கே அந்த நேரம் அவர் அலுவலகத்தில் இருப்பார்.
இருப்பார்.
அப்போ அவர் படித்த பாடசாலை
சிவானந்தா வித்யாலயம்,
சிவானந்த வித்தியாலயம் அவர் இருந்தது மிஷன் எனக்குள்ள இது வந்து அவர் நான் நினைக்கிறேன் காலையில் அதிகாலையில் எழும்பிடுவார் நினைக்கிறேன்.
ராமகிருஷ்ண மிஷன்.
வந்து கொலை வேலை எழும்பிடுவார்.
அதிகாலையில் எழும்பிடுவார்.
என்ன அந்த அளவில் வேலை திட்டங்களை செய்யக்கூடாது. அப்போ அவரை ஒரு சந்திச்சிங்கடா இந்த தொழில் வழிகாட்டெல்லாம் நீங்கள் கூடிய அளவில் கொண்டு போகலாம். அலையலையாக மாணவர்களை வர வைக்கலாம். மிகவும் பிரயோசனமான பாடநெறிகள் இங்கே நடக்குது. ஆகவே சோமசூரியன் சார்கிட்ட சொன்னீங்கன்னு சொன்னால் அதிபர்கிட்ட அவரோட நீங்கள் அந்த நடவடிக்கை எழுதிங்கன்னா அதை ஒரு உதாரணமாக வச்சு மற்ற இடங்களில் நீங்கள் என்ன செய்யலாம், டெவலப் பண்ணலாம். காரணம் என்ன, பட்டு வேலையை கழிப்பு பண்ண அவருக்கு தெரியும் எத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க, எங்கே கூட எல்லாம் டேட்டாவில் வச்சிருக்கிறா, ஃபிங்கரில் வச்சிருக்கிறா.
தெரியும்.
நீங்கள் அதை செய்யுங்க. தொடர்ச்சியாக இந்த தொழில்வாட்டல் பள்ளி
சார், இங்கே நாங்கள் ஆர்பிஎலும் செய்து கொடுக்குறோம். கோர்ஸ் செய்யாமல் அந்த அனுபவம், முன் அனுபவம் இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் ஆர்பிஎல்லையும் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுக்குறோம்.
என்னென்ன சர்டிஃபிகேட்?
இங்கே என்னென்ன கோர்சஸ் எங்களோட இதில் இருக்குதோ அவ்வளோ கோர்ஸுக்கு உரிய ஆர்பிஎல் நாங்கள்
ஆர்பிஎல், அதாவது அவங்க பாடநெறி எங்கே வந்து பூர்த்தி செய்யாமல் வெளியில் ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலைஞ்சு ஓ என்ன வேலைஞ்சு த்ரீ, அதாவது ஒரு ஆளுக்கு அந்த இப்போ வெங்கலம் அந்த எலக்ட்ரிஷியன், அதாவது இப்போ சிஇபி லெவலில் எலக்ட்ரிஷியன் அவங்க கூட பட்டவங்க, அவங்ககிட்ட அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சர்டிஃபிகேட் இல்லை.
தான் செய்து த்ரீயும்.
அவங்க வந்து உங்கள்கிட்ட முதல்ல செஞ்சு ஆர்பிஎல் கூட போடக்குள்ள ஒரு அசஸர் வந்து அவங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுத்து அந்த பேப்பரில் அவங்களுக்கு இத்தனை புள்ளிகள் எடுக்காங்கன்றது.
எப்படி அசஸ்மெண்ட் நடக்குமோ அதே மாதிரி.
அதே மாதிரி அவங்களுக்கு அசஸ்மெண்ட் நடந்து NVQ 3 கிடக்குது. அப்புறம் NVQ 3 பெற்றதுக்கு பிறகு 3 வருஷம்.
இல்லை, அவங்க 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட நம்மக்கிட்ட வந்துருவாங்கன்னா அவங்களுக்கு லெவல் 4 நம்ம டிரெக்டாக எடுத்து கொடுப்போம்.
ஆரம்பத்தில் 5 வருட எக்ஸ்பீரியன்ஸோட வந்தாங்கடா லெவல் 4.
லெவல் 4.
இப்போ ஆரம்பத்தில் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக வந்தால் லெவல் 4. பிறகு
ஆரம்பம் மண்டியில் நீங்கள் வரக்குள்ளேயே நான் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட எங்கிட்ட வந்தீங்களா இருந்தால் நாங்கள் லெவல் 4 சர்டிஃபிகேட்டுக்குரிய அசஸ்மெண்ட்டுக்குரிய வேலையை செய்து உங்களுக்கு லெவல் 4 சர்டிஃபிகேட் எடுத்து கொடுப்போம்.
இல்லாட்டி?
இல்லை, நாங்கள் லெவல் 3 தான் எடுக்க போகிறோம்டா 5 வருஷம் பூர்த்தி செய்திருக்க தேவையில்லை. 1.5 வருஷம் 2 வருஷம் பூர்த்தி செய்திருந்தா சரி.
சரி, அப்புறம் லெவல் 3 எடுத்ததுக்கு பிறகு
லெவல் 4 செய்யலாம். அல்லது மேற்கொண்டு அவங்க என்ன செய்ய விருப்பமோ அதை செய்து
பிறகும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை காட்டி லெவல் 5 4 எடுக்கலாம் என்ன? அது நல்லபடியாக என்ன, அதை வந்து நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. எல்லா கோர்ஸும் இருக்குது தானே?
எல்லா கோர்ஸும் செய்கிறோம். மேசன்ரி செய்து கொடுத்துருக்கோம். முன் கார்னர் தானத்தால் போட் மேசனிஸ்ட் கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் டெக்னிக்கல் காலேஜில் இப்போ 9 பேருக்கு நாங்கள் இப்போ தான் இப்போ போன கிழமை ஆர்பிஎல் சார் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறோம் ஃபேஸ்புக்கில் 9.